அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இதை கட்டாயம் கேளுங்க. ட்ரம்ப் அதிபரான பிறகு அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் அதிகமா வெளியேற்றப்படுறாங்க. ட்ரம்ப் அதிபரானதும் சட்டவிரோதமா தங்கியிருக்கிறவங்கள நாடு கடத்தும் நடவடிக்கையை ரொம்பவே தீவிரப்படுத்தியிருக்கார். இதனால தினமும் சராசரியா எட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்படுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த பைடன் ஆட்சியில தினமும் மூணு இந்தியர்கள் மட்டுமே நாடு கடத்தப்பட்டாங்க. இந்த ஆறு மாசத்துல மட்டும் சுமார் ஆயிரத்து எழுநூற்று மூன்று இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. இது மொத்த நாடு கடத்தல்ல கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம். இப்படி வெளியேற்றப்பட்டவர்கள்ல பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இதுல மனித உரிமைகள் மீறப்பட்டதாவும் புகார்கள் கிளம்பியிருக்கு. நம்ம மத்திய அரசும் இந்த விஷயத்துல தலையிட்டு அமெரிக்காவுக்கு தன்னோட வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து கூட பதினேழு பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அமெரிக்க கனவோடு அங்க போன பல இந்தியர்களுக்கு இந்த நிலைமை அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த விவகாரம் இந்தியர்கள் மத்தியில ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்க நண்பர்கள் யாராவது அமெரிக்கால இருந்தா அவங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.